நமது முதலமைச்சர் தனியாக ஒரு விவசாய பட்ஜெட்னு ஒன்று போட்டு அதில் பல்வேறு திட்டங்களை அறிவித்து அதற்கான வேலைகளை அவர் செஞ்சிட்டு இருக்கிறாரு. இப்படி ஒரு விவசாயத்திற்கு தேவையான எல்லா உதவிகளையும் செய்ய வேண்டியது ஒரு அரசின் கடமைகளில் முதன்மையான கடமை. அது மட்டும் இல்லை, அந்த விவசாயி விவசாயம் செய்து முடித்த உடனே அவனுக்கு கையில காசு வரணும், சரியா? அவன் வச்சிருந்தெல்லாம் விற்க முடியாது. அப்ப கையில காசு வரணும்னா அந்த விவசாயிக்கு இருக்கக்கூடிய பண நெருக்கடியை பயன்படுத்தி கொண்டு பதுக்கல் வியாபாரிகள் ஒரு 10 பேர் ஒன்னா சேர்ந்து ஒரு கூட்டணியை வச்சுக்கிட்டு ஒரு சிண்டிகேட் மாதிரி ஃபார்ம் பண்ணிக்கிட்டு, இப்போ யோசிச்சு பாருங்க, தஞ்சாவூர்ல இருக்கிற ஒரு விவசாயி எங்க கொண்டு விற்பாரு? தஞ்சாவூர்ல தான் விற்பாரு. அவர் அங்கேருந்து மெட்ராஸ் கொண்டு வந்தா விற்பாரு, இல்லை அங்கேருந்து மதுரை கொண்டு போய் விற்க முடியுமா? அப்ப தஞ்சாவூரை சுற்றி இருக்கக்கூடிய விவசாயிகள் எல்லாரும் ஒரு கூட்டமைப்பாக உருவாக்கி ஒரு சிண்டிகேட் மாதிரி ஃபார்ம் பண்ணிக்கிட்டு இந்த ஒரு கிலோவுக்கு இவ்வளவுக்கு மேல தரமாட்டேன் அப்படின்னு சொல்லி அடம் பிடிச்சி ரேட்டை இறக்கி பேசி வாங்கி பதுக்கல் பண்ணாங்கன்னா என்ன பண்றது அப்படின்றதையும் யோசிச்சு அன்னைக்கே கலைஞர் கொண்டு வந்தது தான் தமிழ்நாடு சிவில் சப்ளைஸ் கார்பரேஷன். அந்த தமிழ்நாடு சிவில் சப்ளைஸ் கார்பரேஷன் மூலமாக ஒரு குறைந்தபட்ச விலை, இதுக்கு கம்மியா யாருமே வாங்க முடியாது.